ஓம் சரவண பவாய நம. ஸ்ரீமத் குமரகுருதாச சுவாமிகள் குரு அருளுடன் வேலும் மயிலும் துணை. மதிப்பிற்குரிய அன்பார்ந்த சகோதர சகோதரிகள் மற்றும் வாடிக்கையாளர்கள் அனைவருக்கும் வணக்கம். வாழ்க்கை வாழ்வதற்கே. நம்மில் ஒவ்வொருவருக்கும் குறைந்த பட்ஜெட் விலையில் ஒரு கால் கிரவுண்டு நிலமாவது தமக்கு சொந்தமாக வாங்க வேண்டும் என்பதுதான் ஒரு சராசரி குடும்பத்தாரின் நியாயமான ஆசையாக இருந்திருக்கும். அவ்வகையில் நமது கனவுகள் நனவாக கைகொடுத்து வாழ்க்கையில் வெற்றி காண வழிகாட்டும் சரவணா குரூப்ஸின் Saravana promoters, Saravana properties, நம்ம சென்னை ஃபார்ம்ஸின் நிறுவனரும் மேனேஜிங் டைரக்டரும் ரியல் எஸ்டேட் துறையின் முதன்மையாளராக விளங்கும் டாக்டர் KVS Saravanan அவர்கள் மற்றும் ஜாயிண்ட் செக்ரட்டரி மிஸ்ஸஸ் பிந்து சரவணன் அவர்களின் வெற்றிகரமான புதிய வெளியீடாக ராணிப்பேட்டை டிஸ்ட்ரிக்ட் நெமிலி தாலுகா ரெட்டிவலம் வில்லேஜ் பனப்பாக்கம் ஐயப்பன் நகரில் DTCP approved மனைகள் 19/9/25 காலை 10 மணி முதல் லான்ச்சிங் ஆரம்பம் ஆகிறது. 315 மனைகள் மட்டுமே உள்ளன. நமது மனைக்கு அருகிலேயே 12 கிலோமீட்டர் தொலைவில் திருமால்பூர் ரயில் நிலையம் அமைந்துள்ளது. 18 கிலோமீட்டர் தொலைவில் கிரீன்ஃபீல்டு ஏர்போர்ட்டும் 6 கிலோமீட்டர் தொலைவில் தேசிய நெடுஞ்சாலையும் உள்ளது. 2 கிலோமீட்டர் தொலைவிலேயே பெங்களூர் ஃபாஸ்ட்ராக் பிரிட்ஜும் அமைந்திருக்கிறது. 1 கிலோமீட்டர் தொலைவில் பனப்பாக்கம் மார்க்கெட் உள்ளது. பனப்பாக்கம் SIPCOT-இலிருந்து மிக அருகில் 1 கிலோமீட்டர் தொலைவில்தான் இந்த மனைகள் அமைந்திருக்கிறது. அதிலும் குடியிருப்பு பகுதிகளுக்கு மிக அருகில்தான் மனைகள் உள்ளது. ஏற்கனவே திருவள்ளூர், திருத்தணி, மதுராந்தகம், மேல்மருவத்தூர் போன்ற பல்வேறு இடங்களில் பண்ணை நிலங்களை விற்பனை செய்து வாடிக்கையாளர்களின் பேராதரவை பெற்று வெற்றி கண்டமையால் மீண்டும் ஒரு வித்தியாசமான அணுகுமுறையாக லாபகரமான வருமானம் தரக்கூடிய ஒரு மனைக்கு 350 பேக் வெட்டிவேர் பயிரிட்டு அதையும் 10 வருடங்கள் பராமரிப்பு செய்து அந்த விளைச்சலின் மூலம் வரக்கூடிய வருமானத்தை ஆண்டுக்கு ரூபாய் 25,000 நிலத்தை வாங்கிய உரிமையாளருக்கே ரிட்டர்ன்ஸாக தருகின்றார்கள். ஆக நிலமும் வாங்கியவரின் பெயருக்கு ரெஜிஸ்டர் செய்யப்பட்டு ஆண்டு வருமானமாக 25,000 பணமும் நிலத்தை வாங்கியவருக்கு கிடைக்கின்றது.
இப்படி ஒரு புதுமையை இதுவரையில் யாரும் செய்திருக்க வாய்ப்பே இல்லை. மேலும் இந்த மனையை 2 in 1 பயன்படுத்தும் வகையில் உருவாக்கியுள்ளார்கள். அதாவது சுற்றிலும் வீடுகள் நிறைந்த இந்த இடத்தில் உடனே வீடு கட்டியும் குடியேறலாம், பண்ணை நிலமாகவும் பயன்படுத்தலாம். ஒரு சில ஆண்டுகளுக்குள்ளாகவே இந்த மனைகள் பன்மடங்கு விலை உயரும் என்று உறுதி செய்யப்பட்டுள்ளது. பனப்பாக்கம் ரெட்டிவலம் பகுதியில் ஶ்ரீ ஐயப்பன் நகரில் அமைந்துள்ள இந்த மனையின் ஃப்ரண்ட் பேஜில் உள்ள மனைகளும் கார்னர் மனைகளும் ஒரு சதுர அடி ரூபாய் 650க்கும், இதற்கு பின்னால் வருகின்ற மனைகள் ஒரு சதுர அடி ரூபாய் 600க்கும் விற்பனை செய்யப்படுகிறது. மனையை பார்வையிட வரும் வாடிக்கையாளர்கள் 1 லட்சம் கொடுத்து புக்கிங் செய்து கொண்டு மீதி தொகையையும் கட்டிய பின்பு அவரது பெயருக்கு நிலம் ரெஜிஸ்டர் செய்து தரப்படுகிறது. ஒரு சதுர அடி 650 ரூபாயெனில் கால் கிரவுண்டின் விலை 3,90,000 ஆகிறது. இதே போல ஒரு சதுர அடி 600 ரூபாயெனில் கால் கிரவுண்டு நிலத்தின் விலை 3,60,000 ஆகிறது. 1 லட்சம் முன்பணம் கொடுத்து புக்கிங் செய்யும் வாடிக்கையாளர்களுக்கு ஒரு டிவி, ஒரு சாரி, பட்டாசு, ஸ்வீட்ஸு என பரிசு பொருட்களும் வழங்கப்படுகிறது. இது தவிர நவம்பர் மாதத்தில் ஓர் நாள் ஞாயிற்றுக்கிழமையில் மாபெரும் குலுக்கல் விழாவும் நடைபெறவுள்ளது. இந்த குலுக்கலில் 30 வாடிக்கையாளர்களின் பெயர்களை தேர்ந்தெடுத்து அவர்களுக்கு 2 வீலர், ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் போன்ற விலை உயர்ந்த பரிசு பொருட்களும் வழங்கப்பட உள்ளது. ஆனால் 1 லட்சம் கட்டும் வாடிக்கையாளர்கள் மட்டுமே இந்த குழுக்களில் பங்கு பெற முடியும். ஆக ஸ்பாட் புக்கிங்கில் 1 லட்சம் கட்டும் வாடிக்கையாளருக்கு டிவி, சாரி, பட்டாசு, ஸ்வீட்ஸ் போன்ற பரிசு பொருட்கள் பெறுவதுடன் அவர்கள் குழுக்களிலும் கலந்து கொண்டு பரிசுகள் பெறவும் வாய்ப்பு உள்ளது. அதிர்ஷ்டசாலி வாடிக்கையாளர்கள் என்ற லிஸ்டில் உங்கள் பெயரும் வரலாம். மனையை பதிவு செய்யும் வாடிக்கையாளர்களுடன் கை நிறைய பரிசும் மனம் நிறைய மகிழ்ச்சியுமாக மகாலட்சுமியே வாசம் செய்கின்றாள். குடும்பத் தலைவர்கள் தங்கள் மனையாளை அழைத்து வாருங்கள். மனையை பதிவு செய்து மகிழுங்கள். வாழ்க வளமுடன்.